அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி சனிக்கிழமை தளியலிட்டு வழிபடும் முறை எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோல டீடைல்டா பார்க்கலாம். சோ அது மட்டும் இல்லாம இதுல ஏன் நான்வெஜ் நம்ம சாப்பிடாம இருக்கோம், யாசகம் அப்படின்னா என்ன, பெருமாளோட ஸ்பெஷல் நெய்வேத்தியம் தயிர் சாதமா இருக்கிறதுக்கான காரணம் என்ன, இந்த மாதிரியான பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். சோ இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ ஃபர்ஸ்ட் ஆடி மாசம் அம்மனுக்கு உகந்த மாசமா இருக்கும். அம்மன் வழிபாட்டுக்கு வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பூஜைகள்லாம் பண்ணியிருப்போம். அடுத்தது ஆவணி, விநாயகரை வரவேற்கிற விதமா விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி இருப்போம். அடுத்ததா புரட்டாசி. புரட்டாசி அப்படின்றது பெருமாளுக்குரிய மாதம். ஒவ்வொரு மாசமும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தெய்வங்களுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்துற ஒரு மாசமா இருக்கு. புண்ணியம் நிறைஞ்ச பெருமாளுக்கு உகந்த மாசமா புரட்டாசி மாசம் கருதப்படுது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளுக்காக விரதமிருந்து வழிபடுவாங்க. அந்த மாதிரி வழிபடும் பொழுது நோய் நொடி இல்லாத செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபடுவாங்க. புரட்டாசி மாசம் வர சனிக்கிழமையில பெருமாளுக்கு விரதம் இருந்து நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா வருடம் முழுக்க சனிக்கிழமைகள்ல நீங்க விரதம் இருந்து பெருமாளுக்கு வழிபட்டா என்ன பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்கள் கிடைக்கும். ஜாதக அமைப்பின் படி பார்த்தோம்னா சனி புதன் திசை நடக்கிறவங்க எள் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபட்டாங்க அப்படின்னா தடைகள் எல்லாமே நீங்கி பாவங்கள் நீங்கி புண்ணியம் உண்டாகும். திருமண தடைகள் நீங்கி நல்ல வரன் அமையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. புரட்டாசி மாசத்துல திருப்பதியில பிரம்மோற்சவம் எப்படி நடக்குதோ அதே மாதிரி பல பெருமாள் கோயில்ல வருடாந்திர திருவிழா அப்படின்றது நடக்கும். திருப்பதி வெங்கடாஜலபதியை குலதெய்வமா வச்சிருக்க குடும்பங்கள்ல புரட்டாசி மாசம் மாவிளக்கு ஏத்தி திருவாராதனம் செய்யறது வழக்கமா இருக்கு. புரட்டாசி சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரித்ததா புராணம் சொல்லுது. சனி பகவானால ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் குறையணும் அப்படின்னா காக்கும் கடவுளான விஷ்ணுவை இந்த மாதத்துல வணங்குறது ரொம்பவே சிறப்பு. புரட்டாசி சனிக்கிழமைகள்ல பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்வு கிடைக்கும் அப்படின்றது இந்து மதத்தோட மரபு வழி நம்பிக்கை. புரட்டாசி சனிக்கிழமையில யாருக்கும் கடன் கொடுக்க கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஆனா தர்மம் நிறைய செய்யலாம். எள்ளும் வெல்லமும் கலந்த அன்னத்தை காகத்துக்கு வச்சோம் அப்படின்னா சனியோட தாக்கம் குறையும். புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு சிவாலயங்களுக்கு போயிட்டு சனி பகவானை வழிபட்டு வணங்கி வந்தோம் அப்படின்னாலும் சனி தோஷம் விலகும். புரட்டாசி மாசத்துல பாத்தீங்க அப்படின்னா தளியலிட்டு வழிபடும் முறை அப்படின்றது ஃபாலோ பண்ணுவாங்க. அது புரட்டாசி மாசத்தோட ஒன்னு மூணு இல்லைன்னா அஞ்சாவது வாரத்துல அது பண்ணுவாங்க. ரெண்டாவது வாரமும் நாலாவது வாரத்தும் அவாய்ட் பண்ணுவாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா மகாலய பட்சம், மகாலய அமாவாசை அந்த ரெண்டாவது வாரமும் நாலாவது வாரமும் வரும். சோ அந்த நேரத்துல நம்ம பெருமாளுக்கு படையலிட்டு வழிபட்டோம் அப்படின்னா அதை பெருமாள் ஏத்துக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சோ அதனாலதான் ரெண்டாவது வாரமும் நாலாவது வாரமும் அவாய்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலா புரட்டாசி மாசம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா வருஷம் ஃபுல்லா நம்ம நான்வெஜ் சாப்பிடுறோம். ஒரு மாசம் நம்ம பெருமாளுக்காக பெருமாளை மனதார நினைச்சு நம்ம நான்வெஜ் சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னா பெருமாளோட அருளும் நமக்கு கிடைக்கும், நம்மளோட உடலும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம இருக்கும். ஸோ ரெண்டு விதத்திலயுமே நமக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். புரட்டாசி மாசத்துல அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில விஷயத்த ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க அப்படின்னே தெரியாது. சொல்லுவாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க, நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம். சோ அந்த மாதிரி இல்லாம ஏன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மாசத்துல புனிதமான மாசம் புரட்டாசி. புரட்டாசி அப்படின்னாலே நமக்கு தெரிஞ்சது பெருமாள், நோ நான்வெஜ் அப்படின்றது தான். ஆக்சுவலா இதுக்கு ரெண்டு ரீசன் இருக்கு. ஆன்மீக ரீதியா இருக்கிற ரீசன் என்ன அப்படின்றது பார்க்கலாம், சயின்டிபிக்கலான ரீசன் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். புரட்டாசி மாசத்துல சூரியன் கன்னி ராசியில பயணிக்குது. இந்த மாதத்தோட அதிபதி புதன். புதன் அப்படின்றது மகாவிஷ்ணுவோட சொரூபம். அதனாலதான் புரட்டாசி மாசம் பெருமாளோட மாதமா பார்க்கப்படுது. புதன் சைவத்திற்கு உரிய கிரகம் அப்படின்றதுனால இந்த மாசத்துல அசைவத்தை தவிர்த்து துளசி தீர்த்தம் அருந்தணும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாசத்துல சனி அதோட வலிமையை இழக்குது. புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளை வணங்கணும் அப்படின்னா சனி தோஷம் இருந்துச்சு அப்படின்னா அதோட பாதிப்புகள் குறையும். அடுத்ததா அறிவியல் ரீதியான காரணங்கள் என்ன அப்படின்றதையும் நம்ம பாத்திரலாம். பொதுவா புரட்டாசி மாசம் அப்படின்றது வெயிலும் காற்றும் குறைஞ்சு மழை ஆரம்பிக்கிற ஒரு காலமா இருக்கு. அந்த கிளைமேட் சேஞ்சா இருக்கிறதுனாலதான் பூமி வந்து வெயிலால சூடா இருக்கும். மழை பொழியும் போது அதை அப்சர்வ் பண்ணி பூமியில இருக்கிற சூடு வந்து வெளியில வர ஆரம்பிக்கும். ஆல்ரெடி பூமியே சூடா இருக்கு. இதுல நம்மளும் நான்வெஜ் சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் சூட்டை கிளப்பி விட்டுட்டு தேவையில்லாத உடல் உபாதைகளை வந்து நமக்கு கொடுக்கும். அதனாலதான் நான்வெஜ் சாப்பிடறத இந்த மாசம் அவாய்ட் பண்றாங்க. உடல்நல பிரச்சனையில இருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்றதுனால பெருமாள் கோயில்ல கொடுக்கிற துளசி தீர்த்தத்தை நம்ம குடிக்கும் போது அது வந்து அதை கட்டுப்படுத்தும் அப்படின்றதுக்காக தான் பெருமாள் வழிபாடு, பெருமாள் தீர்த்தம் இதெல்லாம் புரட்டாசி மாசத்துல நம்ம ஃபாலோ பண்றோம். விரதம் இருந்து வழிபடும் முறை என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எப்பயுமே எந்த ஒரு பூஜையா இருந்தாலும் முன்னாடி நாளே வந்துட்டு வீடை மாப் பண்றது, பூஜை பாத்திரம் கிளீன் பண்றது, மாக்கோலம் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிருப்போம். சோ அதே மாதிரி இந்த பூஜைக்கும் நம்ம வந்து பண்ணணும். எல்லா நாட்களும் மாக்கோலம் போடுறோமோ இல்லையோ, செவ்வாய், வெள்ளி இல்ல விசேஷ நாட்கள், இந்த மாதிரியான நாட்கள்ல இருந்து நம்ம மாக்கோலம் போடுறது ரொம்பவே நல்லது. சோ அது வந்து பாக்குறதுக்கே லட்சுமி கடாட்சமா இருக்கும், நமக்கே வந்து அந்த ஒரு ஃபெஸ்டிவல் வைப் வந்து கொடுக்கும். சோ அதனால மாக்கோலம் போடுங்க. அதே மாதிரி மாவிலை தோரணம் கட்டுறதும் ரொம்ப நல்லது. சோ மாவிலை தோரணம் கட்டிட்டு விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க காலையிலேயே விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும். சோ காலையில விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு மதியம் தளியலிட்டு பெருமாளுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து விரதத்தை முடிச்சுக்கலாம். சில பேர் ஈவினிங் வரைக்குமே அந்த விரதத்தை கண்டினியூ பண்ணிட்டு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் தீர்த்தத்தை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த விரதத்தை நிறைவு செஞ்சுக்குவாங்க.
ஸோ அது வந்து ஒவ்வொருத்தரோட பழக்கத்தை பொறுத்து. ஒரு மனை எடுத்துக்கோங்க, அதுல மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கு மேல சிகப்பு துணி விரிச்சிட்டு பெருமாளோட படம் கண்டிப்பா எல்லார் வீட்லயும் இருக்கும். அந்த பெருமாள் படத்தை வச்சுட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சு பெருமாளுக்கு உகந்தது துளசி மாலை, அதனால துளசி மாலை சாத்தி மாலை அழகா வச்சிடணும். பெருமாளுக்கு பக்கத்துல ஒரு கலச சொம்பு வைக்கணும். இந்த கலச சொம்புல மஞ்சள், பன்னீர், பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி கொஞ்சம் போட்டுக்கணும். இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேல மாவிலை வச்சு அதுக்கு மேல தேங்காய் வச்சுட்டு அந்த தேங்காயில வந்துட்டு நம்ம நாமம் மாதிரி வரைஞ்சி பெருமாள் பக்கத்துல வச்சிடணும். எப்பவுமே எந்த ஒரு வழிபாடா இருந்தாலும் விநாயகர் வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்பெசிபிக்கான பூஜை பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு வெத்தலையில மஞ்சள் பிள்ளைய பிடிச்சிட்டு குங்குமம் வச்சுட்டு அருகம்புல் மாலை சாத்திட்டு விநாயகர் ஸ்லோகம் சொல்லி நம்ம பண்ற பூஜை எந்த தடங்களும் இல்லாம நடக்கணும், அதுக்கான பலன்களும் நமக்கு முழுமையா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை மனதார வேண்டிட்டு குலதெய்வத்தையும் மனதார வேண்டிட்டு குலதெய்வ விளக்கையும் நம்ம ஏத்திக்கணும். முக்கியமா ஏத்த வேண்டிய விளக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மாவிளக்கு. மாவிளக்கு ஏத்துறதுக்கான காரணம் என்னன்னா, மாவிளக்க வந்து மலையாவும் அதுக்கு மேல எரியிற தீபத்தை ஏழு மலையானாவும் நம்ம மனசார நினைச்சு அதை ஏத்திக்கணும். நெய் விட்டு தான் நம்ம ஏத்தணும். சில பேர் ஒரே ஒரு மாவிளக்கு ஏத்துவாங்க, சில பேர் ரெண்டு மாவிளக்கு ஏத்துவாங்க. அது அவங்கவுங்க வழக்கத்தை பொறுத்து. ஒரு மாவிளக்கு ஏத்துறாங்க அப்படின்னா ரெண்டு திரி போட்டு ஏத்தணும். அடுத்ததா பெருமாளுக்கு செய்ய வேண்டிய நெய்வேத்தியங்கள்ல முக்கியமா நம்ம பண்ண வேண்டியது யாசகம், மடிப்பிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் யாசகம் அப்படின்னு சொல்லுவோம். சோ முன்னாடி காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சொம்புல நாமம் மாதிரி போட்டுட்டு வீட்டுல இருக்கிற குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே போவாங்க. சோ அந்த மாதிரி எடுத்துட்டு அதுல கொஞ்சமா பச்சரிசி, கொஞ்சமா காயின்ஸ் வீட்டுல இருந்து கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வீடு வீடா போயிட்டு பச்சரிசியும் காயின்ஸும் வந்து கலெக்ட் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்துட்டு வந்த அந்த பச்சரிசியில தான் நெய்வேத்தியமே பண்ணுவாங்க. பெருமாள் பூஜைக்கான பொருட்கள் வாங்குறது இந்த மாதிரி எல்லாம் பண்றதுக்கு அந்த காசை வச்சுதான் பண்ணுவாங்க. அதை வந்து பழக்கமா பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, என்னதான் கோடி கோடியா பணம் வச்சிருந்தாலும் கடவுளுக்கு கீழே நம்ம ஒண்ணுமே இல்ல. என்னதான் பெரிய அளவுக்கு மேல போனாலும் தலைக்கணம் இருக்கக்கூடாது அப்படின்றத உணர்த்துற வகையாதான் அந்த யாசகம் அப்படின்ற ஒரு விஷயமே வந்துச்சு. ஆனா இப்போ வந்து இந்த யாசகம் அப்படின்றது வீடு வீடா போய் எந்த குழந்தைங்க போறது இல்ல. சோ அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சொம்புல அந்த மாதிரி நாமம் போட்டுட்டு அதுல பச்சரிசி காயின்ஸ்லாம் கொஞ்சம் போட்டு நம்ம வீட்டு குழந்தைங்களை வீட்டு வாசல்ல இருந்து நிக்க வச்சு நம்ம வீட்டுக்குள்ள இருந்துட்டு அதுல அப்படியே பச்சரிசி காயின்ஸை போட்டு அவங்கள அப்படியே வீட்டுக்குள்ள வரவழைச்சு அப்புறம் அந்த பச்சரிசியில வந்து நம்ம நைவேத்தியம் பண்ணலாம். புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம பெருமாளுக்கு படைக்கிற அந்த உணவுல வெங்காயம், பூண்டு, கரம் மசாலா பொருட்கள், இஞ்சி இதெல்லாம் வந்து அந்த உணவுல தவிர்க்கிறது நல்லது. அதனாலதான் மோஸ்ட்லி வெரைட்டி ரைஸ் வந்து படைப்பாங்க.
புரட்டாசி சனிக்கிழமை தளிகையில முக்கியமா நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய மூணு விஷயம் என்ன அப்படின்னா, மாவிளக்கு. திருப்பதி ஏழுமலையானுக்கு கோடான கோடி ரூபாய் மதிப்புல தங்க நகைகளை அணிவிக்கிறாங்க. இருந்தாலும் அவருக்கு பிரசாதமா தினமும் என்ன கொடுக்கறாங்க அப்படின்னு தெரியுமா? உலகத்தோட பணக்கார கோயில்ல ஒன்றான ஸ்ரீ வெங்கடேஸ்வர கோயிலுக்கு ஒவ்வொரு வருஷமும் சுமார் நாற்பது மில்லியன் மக்கள் வந்துட்டு போறாங்க. ஒவ்வொரு நாளும் நன்கொடையா ஏராளமான பணம் குவியுது. ஏழுமலையானோட நகைகளோட மதிப்பு ஆயிரம் கோடி. அவருடைய நகைகளை வைக்கிறதுக்கு இடமும் இல்ல, சாத்துறதுக்கு நேரமும் இல்ல. அதனால ஒவ்வொரு வருஷமும் உபரியா உள்ள நகைகளை செய்தித்தாள் விளம்பரத்துல ஏலம் விடுறாங்க. சோ அந்த அளவுக்கு நிறைய நகை இருக்கு. ஏழுமலையானோட சாலக்கிராம தங்க மாலை பனிரெண்டு கிலோ எடை கொண்டது. மூணு அர்ச்சகர்கள் இருந்தாதான் இதை சாத்த முடியும். சூரிய கடாரி அஞ்சு கிலோ எடை கொண்டது. பாத கவசம் முன்னூத்தி எழுபத்தஞ்சு கிலோ எடை கொண்டது. கோயில்ல இருக்கிற ஒற்றைக்கல் நீளம் உலகத்துல எங்கேயுமே இருக்காது. அதோட மதிப்பு நூறு கோடி. ஏழுமலையானுக்கு பக்தர்கள் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல வருடா வருடம் உண்டியல்ல காணிக்க செலுத்திட்டு வராங்க. அத்தகைய நகையும் உண்டியல் பணமும் வச்சிருக்க சீனிவாச பெருமாளுக்கு படையலா தயிர் சாதம் படைக்கிறாங்க. தினமும் ஒரு புதிய மண் சட்டி வாங்குறாங்க. அதுல தயிர் சாதத்தை தவிர வேற எந்த நெய்வேத்தியமும் கோயிலோட கர்ப்ப கிரகத்துக்கு குலசேகர படியை தாண்டாது. வைரம், வைடூரியம், தங்க பாத்திரம் எதுவுமே குலசேகர படியை தாண்டி போகாது. ஆண்டவனுக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்ட மண் சட்டியும் அந்த தயிர் சாதமும் ஒரு பக்தனுக்கு கிடைக்குது அப்படின்னா அது மிகப்பெரிய பாக்கியம். தயிர் சாதம் மட்டுமே ஏழுமலையானுக்கு பிடிச்ச ஒரு உணவா இருக்கு. அதனாலதான் தயிர் சாதம் நிவேதனமா படைக்கப்படுது. மூணாவதா நம்ம செய்ய வேண்டியது பாசிப்பருப்பு சேர்த்த உணவு, அதாவது சர்க்கரை பொங்கல். சோ இந்த மூணு விஷயத்தையும், அது வந்து சர்க்கரை பொங்கலா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா பாசிப்பருப்பு பாயசமா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, பாசிப்பருப்பு வந்து நம்ம கட்டாயம் சேர்க்கணும். சோ அதை தாண்டி நம்ம எந்த நெய்வேத்தியம் வேணா வைக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். புளி சாதம், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், எள் கலந்த சாதம், கொண்டைக்கடலை, வடை, ஸோ இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியா அவங்க விருப்ப பிரகாரம் வந்து படைப்பாங்க. ஸோ இது வந்து மூணு இலை போட்டு நெய்வேத்தியத்தை வந்து பெருமாளுக்கு படைப்பாங்க. வீட்டுல இருக்கிற குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்கும் நாமத்தை போட்டு விடணும். முக்கியமா வைக்க வேண்டியது துளசி தீர்த்தம். அதாவது பஞ்ச பாத்திரத்துல நம்ம தண்ணி ஃபில் பண்ணி வைப்போம். அந்த தண்ணி கூட கொஞ்சமா துளசி சேர்த்து அந்த நெய்வேத்தியத்தோட வைக்கணும். பெருமாளுக்கு உகந்த விஷ்ணு சகஸ்ரநாமம், கோவிந்த நாமாவளி, பெருமாளோட நூத்தி எட்டு போற்றி இதெல்லாம் சொல்லி நம்ம பூக்களாலையும் துளசியாலையும் நம்ம அர்ச்சனை பண்றது ரொம்பவே நல்லது. சோ அர்ச்சனை பண்ணிட்டு நம்ம செஞ்ச நெய்வேத்தியங்கள்லாம் பெருமாளுக்கு படைக்கணும். சோ அதுக்கு முன்னாடி நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அப்படி, ஏழு கற்பூரத்தை நம்ம எடுத்துக்கணும். அந்த கற்பூரத்தை வாசல்ல இருந்து அப்படியே வச்சுட்டு வரணும். அந்த பூஜை அறை வரைக்கும் வச்சுட்டு ஒவ்வொன்னா நம்ம ஏத்திக்கிட்டே வரணும். நாள் முழுக்க ஓம் நமோ நாராயணா அப்படின்ற அந்த நாமத்தையும் கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற நாமத்தையும் நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். கற்பூரத்தை நம்ம ஏத்திக்கிட்டே பூஜை அறை வரைக்கும் நம்ம வரணும். சோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஏழு மலையை தாண்டி பெருமாள் நம்ம வீட்டுக்குள்ள வராரு அப்படின்றத உணர்த்துற வகையாதான் அந்த கற்பூரத்தை நம்ம ஏத்துறோம். சோ அதை அந்த கற்பூரத்தை ஏத்திட்டு நம்ம கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லும் போது நமக்கே வந்து புல்லரிக்கும், நமக்கே வந்து அது ரியலைஸ் ஆகும். இதை நீங்க மனதார முழு பக்தியோட செஞ்சு பாருங்களேன். நான் சொல்றது கட்டாயம் நீங்களும் ரியலைஸ் பண்ணுவீங்க. சோ அந்த மாதிரி கற்பூரத்தை ஏத்திட்டு பூஜை அறை வரும்பொழுது நம்ம ஆஸ் யூஸ்வலா எப்படி நெய்வேத்தியம் பண்ணுவோமோ அந்த மாதிரி நெய்வேத்தியம் பண்ணிட்டு தீர்த்தத்தையும் நெய்வேத்தியம் பண்ணிடணும். பண்ணதுக்கு அப்புறம் தீபதூபம் காமிச்சு மனதார நம்ம வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி பூஜையை நிறைவு செஞ்சிடணும். முக்கியமா இந்த நாளன்னைக்கு செய்ய வேண்டியது, பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அந்த துளசி தீர்த்தத்தை வாங்கி குடிக்கணும். அதே மாதிரி அங்க கொடுக்கிற துளசியை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில கொஞ்சமும் நம்ம பணப்பெட்டி வைக்கிற இடத்துல கொஞ்சமும் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. சோ இப்படிதான் வந்து தளிகையிட்டு நம்ம பெருமாளை புரட்டாசி சனிக்கிழமை வழிபடணும். எல்லாருக்கும் பெருமாளோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு பதிவுல நம்ம சந்திக்கலாம். அதுவரை நன்றி.